அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ் நாங்கள் எல்லோரும் நல்லாயிருக்கோம், நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் இன்றைக்கி வீடியோவில் என்ன செய்ய போகிறேன் அப்படின்னா, ஒரு 10 நிமிஷத்தில் செய்யக்கூடிய ஒரு சிக்கன் ஃப்ரை தாங்க செய்ய போகிறேன். மதியம் லஞ்சுக்கு இந்த மழை கிளைமேட்டில் நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு பாருங்களேன். ஒரு ரசத்தோடு இன்றைக்கி வந்து நான் வந்து செஞ்சுருக்கேன். இப்போ வாங்க இந்த சிக்கன் ஃப்ரை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு அப்படியே நம்ம சேனல் மும்தாஜ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே வந்து சேரும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதுக்கு வந்து ஒரு 3/4 கிலோ சிக்கன் எடுத்து ஒரு பவுலில் சேர்த்துருக்கேங்க. அதோட ஒரு ஸ்பூன் தனி மிளகாத்தூள், ஒரு அரை ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துருக்கேன். ஒரு அரை ஸ்பூன் கரம் மசாலா, ஒரு ஸ்பூன் சிக்கன் மசாலா, ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேங்க. அதோட ஒரு 1.5 ஸ்பூன் நான் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு நைஸாக அரிஞ்ச வெங்காயம் வந்து நான் வந்து சேர்த்துட்ருக்கேன். அதோடைய ஒரு 1.5 ஸ்பூன் பசும்பால் தயிர் வந்து சேர்த்துருக்கேங்க. திக்கான தயிராக 1.5 ஸ்பூன் சேர்த்துட்டு அதோடைய ஒரு ஸ்பூன் தூள் உப்பு சேர்த்து நல்லா எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நீங்கள் நினச்ச உடனே திடீர்னு ஒன்று செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கனாக்கா ஒரு லஞ்சுக்கு நீங்கள் இந்த மாதிரி ஒரு சிக்கன் ஃப்ரையும் ஒரு ரசத்தோடு சாப்பிட்டு பாருங்களேன். எவ்வளோ சாப்பாடு இருந்தாலும் நீங்கள் சாப்பிட்லாம். அவ்வளோ சூப்பரான டேஸ்ட்டில் இருக்குங்க அந்த சிக்கன் ஃப்ரை. சிம்பிளாகவும் செஞ்சிடலாம். ஒரு பிகினர்ஸ் கூட ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு ரெசிபி தான். குயிக்காக அப்படியே ஒரு அரை மணி நேரம் நான் வந்து அப்படியே ரெஸ்ட் விட்டுற போகிறேங்க. ஏன்னா நம்ம ரெஸ்ட் விட்டு செய்யும்போது உங்களுக்கு மசாலாலாம் அந்த சிக்கனில் நல்லா உங்களுக்கு வந்து கோடாய் வந்திருக்கும். இப்போ வந்து ஒரு நான்ஸ்டிக் பேனை நம்ம வந்து ஸ்டவ்வில் வச்சிடலாம். இப்போ கொஞ்சமாக ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு இருக்கும் ரீஃபைண்ட் ஆயில் சேர்த்துருக்கேன். ஒரு பெரிய பட்டையை சின்ன சின்னதாக உடச்சி போட்டிருக்கேங்க. ஒரு 3 கிராம்பு நான் வந்து சேர்த்துட்ருக்கேன். அது நல்லா பொரிஞ்சதும் ஒரு அரை கப்பு வெங்காயம் நம்ம வந்து நைஸாக அரிஞ்சது சேர்த்துக்கலாம். ஒரு 2 தக்காளி பழமான தக்காளியாக பெரிய தக்காளியாக பார்த்து நான் நறுக்கி சேர்த்துருக்கேன். ஒரு பச்சை மிளகாய் கீறி போட்டுக்கலாம். போட்டுட்டு இந்த வெங்காயம் தக்காளி பச்சை மிளகாய் எல்லாம் நல்லா நம்ம வந்து வதக்கி விட்டுடலாங்க. நீங்கள் வெங்காயம் கொஞ்சம் கூடுதலாகவே நம்ம செய்யும்போது உங்களுக்கு டேஸ்ட்டு நல்லா அருமையாக இருக்கும். கிரேவி மாதிரியும் உங்களுக்கு வந்து வரும். பாருங்கள், ஒரு 50% இந்த வெங்காயம் தக்காளி எல்லாம் அதில் இருக்க தண்ணியெல்லாம் சுண்டி வர வரைக்கும் நமக்கு நல்லா வதக்கலாம். இந்த சமயத்தில் நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சுருந்த சிக்கன் எடுத்து அதோடு சேர்த்துட போகிறேன். இப்போ நல்ல ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் இருந்துச்சுங்க. நீங்கள் இந்த மாதிரி ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபைனலாக மல்லி புதினா கருவேப்பிலை கொஞ்சமாக ஒரு கைப்பிடி அளவுக்கு நான் வந்து சேர்த்து எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இதில் நம்ம வேறு எதுவுமே இந்த சமயத்தில் நம்ம வந்து சேர்க்க தேவையில்லை. எல்லாமே நம்ம சேர்த்து நம்ம எல்லாமே அந்த சிக்கனை ஊற வச்சு தான் எடுத்து வச்சுருக்கோம். பாருங்கள், நல்லா எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டு நான் வந்து மூடி வச்சிடுறேன். ஒரு 2 நிமிஷம் அதில் இருக்க தண்ணி எல்லாம் நல்லா விடட்டும். ஒரு சாம்பார் கிள்ளி போட்ட சாம்பார் கூட நீங்கள் இந்த சிக்கன் ஃப்ரை செஞ்சு பாருங்கள். இந்த மழை கிளைமேட்டில் அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்கள் மதியம் அப்படி சுட சுட செஞ்சு சாப்பிடும்போது அவ்வளோதாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு தேவையான அளவு கொஞ்சமாக நான் வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு நான் வந்து தண்ணி ஊற்றிக்க போகிறேங்க. தண்ணி வந்து நீங்கள் சிக்கன் ஃப்ரைக்கு எப்பயுமே அதிகம் காட்டிடாதுங்க. உங்களுக்கு சிக்கன் சீக்கிரமே வெந்து வந்துடும். நம்ம எல்லாத்தையும் இதை மிக்ஸ் பண்ணி விட்டு கரெக்டாக எனக்கு ஒரு 10 நிமிஷத்துலேயே இந்த சிக்கன் ஃப்ரை வந்து ரெடி ஆகிடுச்சு. ஒரு மதியம் லஞ்சுக்கு தான் இதை வந்து நான் செஞ்சுருக்கேங்க. ஒரு மிளகு ரசத்தோடு நான் வந்து இன்றைக்கி செஞ்சுருக்கேன். இந்த மழை கிளைமேட்டில் மிளகு ரசம் வச்சிங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். எல்லாம் தொண்டை கட்டு இந்த சளி எல்லாத்தையும் உங்களுக்கு வந்து க்யூர் பண்ணும். இந்த ரச ரெசிபிலாம் நான் வந்து ஏற்கனவே நம்ம சேனலில் வந்து போட்டிருக்கேன்.
அவ்வளோதாங்க. மிக்ஸ் பண்ணி விட்டு ஃபைனலாக கொஞ்சோண்டு புதினால தூவி அப்படியே மூடி வச்சுட்டா கம கமன்னு வாசனை ஒரு சிக்கன் ஃப்ரை ரெடி ஆகிடுச்சு. அவ்வளோதாங்க. இப்போ மதியம் லஞ்சுக்கு அப்படியே சூடாக எடுத்து சர்வ் பண்ண வேண்டியது தான். சூடான சாதத்தோடு நான் வந்து இன்றைக்கி ரசத்தோடு இந்த சிக்கன் ஃப்ரையோடு இன்றைக்கி வந்து லஞ்சை வந்து முடிக்க போகிறோம். இதே மாதிரி லஞ்சு ஒரு நாளைக்கு நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ தூரம் சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். மறக்காமல் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அப்படியே லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Okay, thank you, bye.